வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சிசுபாலன் மேலும் மேலும் கிருஷ்ணரையும் பீஷ்மரையும் பாண்டவர்களையும் இகழ்ந்து பேசிய போது பீஷ்மர் பூமாதேவியின் வேண்டுகோளை ஏற்று பூபாரத்தை குறைக்கவே பகவான் கிருஷ்ணாவதாரமாக பூமியில் பிறந்திருக்கிறார் என்பதை விளக்கினார். மேலும் தீயவர்களை தண்டித்து தேவ காரியத்தை செய்து முடித்த பிறகு பகவான் மீண்டும் தனது இருப்பிடமாகிய வைகுண்டத்தை அடைவார். இப்போது துவாரகாபுரியை தனது நகரமாக கொண்டிருக்கும் கிருஷ்ணர் தனது அவதார காரியம் முடிகிற போது அந்த நகரத்தையே சமுத்திரத்தில் மூழ்க செய்வார். அவர் கீழ் வாழும் யாதவ மக்கள் அப்போது சொர்க்கத்தை அடைவார்கள். கிருஷ்ணர் அறிவுக்கு எட்டாதவர், யாருக்கும் வசப்படாதவர், எல்லாவற்றையும் தன் வசத்தில் கொண்டிருப்பவர். அவர் ஓர் கர்ப்பத்தில் உதித்தவர் அல்ல. நீர்க்குமிழியானது எவ்வாறு நீரிலிருந்து தோன்றி அந்த நீரிலேயே ஒன்றாக கலந்து விடுகிறதோ அதே போல அசையும் பொருட்களும் அசையா பொருட்களும் இந்த பகவானாகிய நாராயணனிடமே தோன்றி அவரிடமே லயித்து விடுகின்றன. அவரே உலகம், அவருக்கு மேல் ஒன்றில்லை, அவரே கிருஷ்ணர் என்று கூறினார். இதையடுத்து சகாதேவன் சாதாரண அறிவுக்கு எட்டாத பெருமைகள் பொருந்திய கிருஷ்ணருக்கு இங்கே முதல் மரியாதை செய்யப்பட்டதை எந்தெந்த அரசர்கள் ஏற்கவில்லையோ அந்தந்த அரசர்களின் தலைகள் மீது இதோ என்னுடைய இந்த கால் வைக்கப்பட்டதாகிறது என்று கூறி சபையில் தன்னுடைய காலை உயர்த்தி காட்டினார். மகாபாரதத்தில் இந்த மாதிரியான பேச்சு வேறு சில இடங்களிலும் வருகிறது. உன் தலை மீது என் கால் வைக்கப்பட்டதாகிறது என்று கூறி ஒருவர் தனது காலை தூக்கி காண்பித்தார். அது பெரிய அவமானமாகவும் யுத்தத்திற்கான சவாலாகவும் கருதப்பட்டிருக்கிறது. இப்படி ஒருவர் கூறிய பிறகு எதிராளி வாய்மூடி இருந்தால் சவாலை ஏற்காமல் அவர் பணிந்து விட்டார் என்று அர்த்தமாகிறது. இந்த வழிமுறையை பின்பற்றியே சகாதேவன் இங்கு கிருஷ்ணருக்கு செய்த மரியாதையை ஏற்காதவர்கள் தலைமீது என் கால் என்று கூறியிருக்கிறார். சகாதேவன் இப்படி கூறிய போது அங்கிருந்த அரசர்கள் யாரும் மறுமொழி பேசவில்லை. அதுவரை இந்த வாக்குவாதத்தில் தலையிடாமல் இருந்தார் நாரதர். நடந்தது, நடப்பது, நடக்க இருப்பது ஆகிய மூன்றையும் அறிந்த அவர் இப்போது கிருஷ்ணரை பூஜிக்காதவர் உயிரோடு இருந்தாலும் கூட அவர் இறந்ததாகவே ஆகிறார். அம்மாதிரி மனிதரிடம் பேசுவது கூட தகாது என்றார். இது பற்றி கவலைப்படாத சிசுபாலன் அங்கிருந்த அரசர்களிடம் பேசி தன் தலைமையை ஏற்று பாண்டவர்களுடனும் கிருஷ்ணருடனும் யாதவர்களுடனும் யுத்தம் செய்ய தயாராகுமாறு அவர்களை தூண்டினார். சிசுபாலன் தலைமையில் வெற்றி காண முடியும் என்ற நம்பிக்கை காரணமாகவும் தங்களுக்கெல்லாம் அச்சபையில் அவமரியாதை நடந்துவிட்டது என்ற கோபத்தின் காரணமாகவும் பல அரசர்கள் சிசுபாலனின் அழைப்பை ஏற்றார்கள். யுத்தத்திற்கு அவர்கள் தயாராகி விட்டனர் என்பதை கிருஷ்ணரும் புரிந்து கொண்டார். சுழல் காற்றினால் கிளப்பிவிடப்பட்ட சமுத்திரத்தைப் போல் பெரும் கோபத்துடன் எழுந்த அரசர் கூட்டத்தைக் கண்ட தருமபுத்திரர் பீஷ்மரிடம், இப்போது நான் எவ்வழியில் நடந்து கொண்டால் யாகமும் நிறைவடைந்து மக்களுக்கும் நன்மை கிட்டுமோ அவ்வழியை எனக்குக் கூறுங்கள் என்று கேட்டுக் கொண்டார். பீஷ்மர், கிருஷ்ணர் இன்னமும் தீர்மானிக்காததால்தான் சேதி தேசத்து மன்னன் சிசுபாலனும் அவரை சார்ந்த அரசர்களும் இப்போது இங்கே சிம்ம கர்ஜனை புரிகிறார்கள். இவர்களுக்கு புத்தி தடுமாற்றம் ஏற்பட்டு விட்டது என்பதையே இது காட்டுகிறது. எவருடைய அழிவு காலம் வந்து விட்டது என்று பகவான் கருதுகிறாரோ அவருக்கு முதலில் புத்தி கெடும். இவர்களுக்கு அழிவு நெருங்கிவிட்டது என்றார். மீண்டும் சிசுபாலன் பீஷ்மரை ஏசிவிட்டு பீமனை யுத்தத்துக்கு அழைத்தார். பீஷ்மர், பீமா, இவர் உன்னை யுத்தத்துக்கு அழைத்தது இவருடைய சிந்தனையினால் அல்ல, அதுவும் கிருஷ்ணனால் ஏற்படுத்தப்பட்ட எண்ணமே. இந்த சிசுபாலனால் கிருஷ்ணரை இவ்வளவு ஏசி பேச எப்படி முடிகிறது என்று திகைக்க வேண்டாம். கிருஷ்ணர் தான் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான் என்று கூறி தான் அப்படி கூறியதை விளக்குவதற்காக சிசுபாலனின் பிறப்பை பற்றியும் விவரித்தார். சேதி தேசத்து மன்னனுக்கு சிசுபாலன் பிறந்தார். பிறக்கும் போதே அவருக்கு 3 கண்களும் 4 கைகளும் இருந்தன. பெற்றோரும் உற்றாரும் இது கண்டு மனம் பதறினார்கள். அப்போது ஒரு அசரீரியின் வாக்கு ஒலித்தது. அரசனே, இந்த உன்னுடைய மகனைக் கண்டு நீ கலங்க வேண்டாம். இவர் பெரும் பராக்கிரமம் படைத்தவராகவும் பெருமை உடையவராகவும் விளங்கப் போகிறார். ஆனால் இவரை கொல்லப் போகிறவர் எவரோ அவரும் பிறந்திருக்கிறார். எவருடைய மடியில் எடுத்து வைத்துக் கொள்ளப்படும் போது இந்த உன் மகனுக்கு வாய்த்து விட்ட இயற்கைக்கு விரோதமான கூடுதல் கைகள் இரண்டு, நெற்றியில் இருக்கும் கூடுதல் கண் ஆகியவை பிரிந்து விழுந்து விடுகின்றனவோ அவரே உன் மகனை கொல்லப் போகிறவர் என்று அந்த அசரீரியின் வாக்கு கூறியது. இதன் பிறகு சேதிராசன் பல அரசர்களையும் வரவேற்று அவர்கள் மடியில் தன் மகனை வைத்து பார்த்தார். ஆனால் கூடுதல் அங்கங்கள் அறுந்து விழவில்லை. சேதிராஜன் மனைவியின் சகோதரனாகிய கிருஷ்ணர் அக்குழந்தையை பார்க்க வந்தபோது தன் மகனை எடுத்து கிருஷ்ணர் மடியில் வைத்தாள் அரசி. கூடுதல் கைகள் இரண்டும் நெற்றிக் கண்ணும் விடுபட்டு தரையில் வீழ்ந்தன.
துயரமுற்ற அரசி கிருஷ்ணரிடம் உன்னால் தான் என் மகனுக்கு இறப்பு என்பது புரிந்தது. ஆயினும் நீ ஒரு வரம் தர வேண்டும். என்னுடைய இந்த மகன் சிசுபாலன் செய்யும் 100 பிழைகளை நீ பொறுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டாள். கிருஷ்ணரும் அவ்வாறே வாக்களித்தார். கிருஷ்ணரின் அந்த வாக்குறுதியினால் அச்சம் நீங்கி மதிகெட்டு சிசுபாலன் தொடர்ந்து அக்கிரமங்களை செய்து வருகிறார். இப்போது கிருஷ்ணரையே யுத்தத்துக்கு அழைக்கிறார். கிருஷ்ணர் கொடுத்த வரத்தினால் இதுவரை காப்பாற்றப்பட்ட இந்த சிசுபாலன் கிருஷ்ணருடைய சக்தியின் ஒரு பாகமே. இவரிடத்தில் உள்ள அந்த தன்னுடைய பாகத்தை மறுபடியும் எடுத்துக்கொள்ளும் நேரம் வந்துவிட்டதாக கிருஷ்ணர் நினைக்கிறார் என்பது என்னுடைய யூகம். அதனால்தான் கணக்கின்றி பிழைகளை செய்து கொண்டு இந்த சேதிராஜன் இங்கு எல்லோரையும் அவமதிக்கிறார். அழிவு காலம் நெருங்கும் போது அறிவு கெடுகிறது என்பதற்கு இவரே சிறந்த உதாரணம். இவ்வாறு பீஷ்மர் கூறிய பிறகு சிசுபாலன் அவரை மீண்டும் நிந்தித்தார். பீஷ்மரே, ஆண்மையில்லாத காரணத்தினால் பிரம்மச்சரிய விரதம் பூண்டவரே, கேள். தர்ம மார்க்கத்திலிருந்து விலகிய நீ யாருக்கும் தர்மத்தை உபதேசிக்கும் அருகதை உடையவர் அல்ல. மிகப்பெரிய பண்டிதன் என்று மனதில் எண்ணம் கொண்டவனாகிய நீ மாற்றானை காதலித்த அம்பை என்னும் கன்னியை அபகரித்துக் கொண்டு போய் உன் சகோதரன் விசித்திர வீரியனிடம் சேர்த்தாயே, அது எவ்வகையான தர்மத்தில் அடங்குகிறது? விசித்திர வீரியனும் ஏற்காமல் முதலில் காதலித்தவரும் கைவிட்டுவிட அந்த பெண் உன்னால் அன்றோ கதியற்றவள் ஆனாள். இந்த விசித்திர வீரியன் இறந்த பிறகு சகோதரனாகிய நீ உயிருடன் இருக்கும் போதே அவருடைய மனைவிக்கு வேறு ஒருவர் மூலமாக அல்லவா சன்னதிகள் உண்டாயிற்று. உனக்கு வெட்கமாய் இல்லையா? தேவர்களை பூஜிப்பது, வேதம் ஓதுவது, வேள்வி புரிவது போன்ற உயர்ந்த தர்மங்கள் அனைத்தும் புத்திரர்களை பெறுவது என்ற தர்மத்தில் 16இல் ஒரு பாகத்துக்கு ஈடாகாது என்று சாத்திரங்கள் கூறுகின்றன. பல வகையான யாகங்களும் விரதங்களும் உபவாசங்களும் சந்நிதி இல்லாதவனுக்கு எந்த பயனையும் தராது என்பது சாத்திர தீர்மானம். அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியமான சன்னதி என்பது அற்றவனே, நீ பொய்யான தர்மத்தை உபதேசிக்கிறாய். தர்மம் அறிந்தவர்கள் கூறியுள்ள கதைகளை கேட்டிராதவர் நீ என்பதால் அப்படிப்பட்ட ஒரு கதையை உனக்கு சொல்கிறேன். கிழடு தட்டிப்போன ஒரு அன்னப்பறவை கடற்கரையில் இருந்தது. புண்ணியமே செய்ய வேண்டும் என்றும் பாவமே செய்யக்கூடாது என்றும் அது மற்ற பறவைகளுக்கு உபதேசித்து வந்தது. இப்படி தர்மம் பேசியதால் அந்த அன்னத்தின் மீது மதிப்பு வைத்து மற்ற பறவைகள் அந்த அன்னத்திற்கு உணவுகளை கொண்டு வந்து அளித்து கொண்டிருந்தன. அந்த மற்ற பறவைகள் எல்லாம் தாங்கள் இடும் முட்டைகளை அந்த அன்னத்தின் அருகில் வைத்துவிட்டு சமுத்திர நீரின் மீது பறந்து விளையாடிக் கொண்டிருப்பது வழக்கம்.
ஆனால் சுயநலமிக்கதும் தீய எண்ணம் கொண்டதுமான அந்த அன்னம் அந்தப் பறவைகளின் முட்டைகளை அவ்வப்போது தின்று கொண்டே இருந்தது. இதை ஒரு பறவை ஒரு முறை பார்த்துவிட்டது. அதன் பிறகு மற்ற பறவைகளுக்கும் இது தெரிந்தது. அப்போது அந்தப் பறவைகள் எல்லாமாகச் சேர்ந்து அந்த அன்னப்பறவையைக் கொன்றுவிட்டன. கெட்ட மனம் கொண்டு அதை மறைத்து தர்மம் பேசுகிறவர்களுக்கு இந்த அன்னப்பறவையே உதாரணமாகக் காட்டப்படுகிறது. அந்த அன்னத்தின் ஒழுக்கம் எதுவோ அதை மேற்கொண்டவரே, அந்த அன்னத்தை மற்ற பறவைகள் கொன்றது போல் இப்போது உன்னையும் இங்கே உள்ள அரசர்கள் கொல்லப் போகிறார்கள். இவ்வாறு சிசுபாலன் சொன்ன பிறகு பீஷ்மர். சொல்லுக்குச் சொல் மறுமொழி பேசிக் கொண்டிருக்கிறோம். இதற்கு முடிவில்லாமல் இருக்கிறது. இப்பொழுது இந்த என்னுடைய கால் இங்குள்ள அரசர்கள் தலை மீதெல்லாம் வைக்கப்பட்டதாகிறது. கிருஷ்ணருக்கு கொடுத்த மரியாதையை ஏற்காதவர் எவரோ அவர் கிருஷ்ணரை இப்போது யுத்தத்தில் சந்திக்கலாம் என்றார். சிசுபாலன் கிருஷ்ணரை யுத்தத்துக்கு அழைத்தார். கிருஷ்ணர், இவர் செய்யும் பிழைகள் 100 பொறுப்பதாக நான் இவருடைய தாயாருக்கு வாக்களித்தேன். இதுவரை 100 பிழைகளை பொறுத்து விட்டேன். மேலும் என் மனதில் இரண்டு வகை உறுதிகள் இருக்கின்றன. யாகத்துக்கு இடையூறு செய்பவர்களைக் கொல்வேன். பாண்டவர்களின் விரோதிகளைக் கொல்வேன் என்பதே அந்த இரண்டு மன உறுதிகள். இவரோ 100 பிழைகளையும் மீறியது மட்டுமல்லாமல் யாகத்துக்கு இடையூறு செய்து பாண்டவர்களுக்கும் விரோதியாகி நிற்கிறார். இதை நான் பொறுக்கப் போவதில்லை. ருக்மணியை நான் மணப்பதற்கு முன் இந்த மூர்க்கன் அவள் மேல் ஆசை கொண்டிருந்தார் என்பதையும் நான் இங்கே நினைத்துப் பார்க்கிறேன் என்று கூறினார். சிசுபாலன் கிருஷ்ணரைப் பார்த்து அட்டகாசமாக சிரித்தார். கிருஷ்ணா, உன் மனைவியாகிவிட்ட ருக்மணியை உனக்கு முன்பாக நான் மனதில் வரித்திருந்தேன் என்று இந்த மாபெரும் சபையில் கூறியிருக்கிறாயே, உனக்கு கூச்சம் என்பதே கிடையாதா? தன் மனைவியை தனக்கு முன் வேறு ஒருவர் மனதில் வரித்தார் என்று ஒரு சபையில் பலர் முன்னிலையில் பிரகடனம் செய்யும் அளவுக்கு எந்த மனிதனும் தாழ்ந்து போக மாட்டார். நீயோ அந்த காரியத்தை செய்திருக்கிறாய். உன்னுடைய கேவலத்தை இங்குள்ளவர்கள் உணர்வதற்கு இதுவே போதுமானது. ஏதோ என் பிழைகளை பொறுத்ததாக பேசுகிறாயே, நீ பொறுத்து கொள்ளாதே. உன் கோபத்தால் எனக்கு ஒன்றும் ஆகிவிடாது. நான் யுத்தத்துக்கு தயார் என்று கூறி சேதி ராஜனாகிய சிசுபாலன் தன் ரதத்தில் ஏறி வில்லை கையில் எடுத்தார். இப்படி யுத்தம் தொடங்கிய போது உத்பாதங்கள் எனப்படும் அபசகுனங்கள் பல தோன்றின. அவற்றின் அர்த்தத்தை நாரதர் தர்மபுத்திரருக்கு விளக்கிக் கூறினார். இதையெல்லாம் அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இப்போது ஒரு விஷயம். கிருஷ்ணரை சிசுபாலன் கடுமையாக நிந்தித்தார். மற்ற பல அரசர்களும் அவருக்கு ஆதரவாக சேர்ந்து நின்றார்கள். ஆனால் பீஷ்மரோ கிருஷ்ணரை பகவானின் அவதாரம் என்று பூஜித்துக் கொண்டாடினார். பாண்டவர்களும் அப்படியே நினைத்தனர். இதில் முரண்பாடு இருப்பதாக நினைத்து விடக்கூடாது. சிசுபாலன், துரியோதனன் போன்றவர்கள் கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதனாகவே நினைத்தார்கள். அவரை தந்திரசாலி என்று கருதினார்களே ஒழிய தெய்வத்தின் அவதாரம் என்று அவர்கள் உணரவில்லை. அந்த உண்மை பீஷ்மருக்கு தெரிந்தது போல் விதுரர் போன்ற வேறு சிலருக்கும் தெரிந்தது. பாண்டவர்களும் அதை ஏற்றனர். இன்றைய உலகில் கூட நாம் பார்க்கிறோம், சில மகான்களின் மகிமையை சிலர் உணர்கிறார்கள், பலர் உணர மறுக்கிறார்கள். நஷ்டம் மகான்களுக்கல்ல. ஒரு புண்ணிய ஆத்மாவின் மகத்துவத்தை உணர்வதற்கும் கூட தெய்வத்தின் அனுகிரகம் வேண்டும். அது பாண்டவர்கள் போன்றவர்களுக்கு கிட்டியிருந்தது. சிசுபாலன் போன்றவர்களுக்கு கிட்டவில்லை. அவ்வளவுதான். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.